என்னம்மா கண்ணு, சௌக்கியமாவா? வாங்க இண்டியன் அண்ணா, நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். Good morning. மறுபடியும் முத இருந்த. ஆமாம் முத்துக்குமார் அண்ணா, லைவ் அது ஓடலைல்ல, அதான் திரும்பியும் கட் பண்ணிட்டு போட்டேன். அதான் இப்போ தான் போட்டேனே, அதான் உடனே கட் பண்ணிட்டேன். காலை வணக்கம், காலை வணக்கம் இண்டியன் அண்ணா. லைவ்ல லைக் போட்டுக்கோங்க. சும்மா. I am lucky, hi, வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Good morning. ஒரு நிமிஷம். டீ குடிச்சியா? குடிச்சாச்சண்ணா, இண்டியன் அண்ணா? நீங்கள் டீ குடிச்சாச்சா? ஏரல் தான். நான் இருப்பது பெங்களூர். இங்கே மழை இல்லை, அதான் சொன்னேன். ஓ, அப்படியா? Okay okay. Hi மகி, உங்கள் முகத்தில் ஒரு ஒளி தேஜாசா வருது. Battery light. நான் தான் சும்மா விளாண்டுட்டு இருந்தேன். லைவ்ல லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க.
உங்கள் பேர் என்ன சொல்ல முடியுமா? என்னோட பேர் மகேஸ்வரி சங்கர். சங்கர் தானே? குட் மார்னிங் சங்கர், வாங்க. தூங்கி எழுந்திருந்த முதல் முழித்த முதல் முகம் நீதான். அப்படியா? என்னோட அப்பா பெயர் சங்கர். என்னோட பெயர் சிவகாவியா. ஓகே காவியா. இன்னைக்கு காலேஜ் போகணுமா? யாரு இந்தியன்? யாரை கேட்குறீங்க? என்னவா? ஏன் லைவ்ல வந்தால் அப்பப்போ வெளியே போகிறீங்க? அப்படி போனால் மேலே தள்ளிட்டு வேறு லைவுக்கு போவாங்க. இல்லை, ஒரு பைக் சவுண்ட் கேட்டுச்சு, யாரோ வீட்டுக்கு வந்தாங்களோன்னு நினச்சேன். அதான் ஹோட்டல் வச்சுருக்கோம் இல்லையா, அதனால யாராச்சும் வருவாங்க. நான் 6ஆம் வகுப்பு படித்து கொண்டிருக்கிறேன். ஓகே ஓகே காவியா. நீங்கள் இதுக்கு முன்னாடி லைவ் வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன் காவியா. நீங்கள் தான் காலேஜ் போகணுமா? நான் ஏன் காலேஜ் போகிறேன்? ஓகே சங்கர். ஓகே காவியா. இனி காலேஜ் போய் நான் என்ன பண்ண போகிறேன்? Happy good morning. Happy good morning Kavya. College தானே படிக்கிற? இல்லைப்பா, நான் படிக்கவே இல்லை, நான் வீட்டில் தான் இருக்கேன். Selvakumar hi, good morning. He is not Shankar Kavya. அவங்க நேம் காவியான்னு சொல்லியிருக்காங்க ரியோ சார். எப்போ கல்யாணம்? யாருக்கு கேட்குறீங்க? எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு இந்தியன். 8070207066. எதுக்கு அப்படி சொல்லியிருக்கீங்க முத்துக்குமார் அண்ணா?
இது என்னோட நம்பர். உங்களோட நம்பரை வாங்கி நான் என்ன பண்ண போகிறேன் முத்துக்குமார்? நான் சும்மா கிண்டல் பண்ணதான் கேட்டேன் உன் சிரிப்பை பார்க்க. ஐயோ, ஏன் ஏன் இந்தியன்? நீ லைவை விட்டு போ ஜீவா. எனக்கு பெண்களை கிண்டல் செய்வது, அவர்கள் சிரிப்பை பார்ப்பது ரொம்ப பிடிக்கும். அப்படியா? Okay Indian. Like down. Okay life line. Okay, thank you. Good morning. யாரோ வராங்க வீட்டுக்கு. மகியண்ணா வாங்க வாங்க. காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சவுண்டு கேட்குது வெளியே. Hem Lucky, hi, good morning. என்னாச்சு அமைதியாக இருக்கீங்க லக்கி? நான் நலம், நீங்கள் நலமா? நலம் அண்ணா. மகி அண்ணா. 2 நாள் கழிச்சு இன்றைக்கி தான் லைவ் போட்டிருக்கேன். 2 நாளாக போடலை. 2 நாளாக யூடியூப் பக்கமே போகலை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. Good morning Lucky, good morning. நான் பாண்டிச்சேரியில் பிறந்து வளர்ந்த மலையாளி. இப்போ கேரளா வந்து செட்டில் ஆகிட்டோம். Okay okay Indian. என்ன ஆச்சு? எல்லாம் என்னாச்சுன்னா 2 சிம்மு என்னோடய செல்லில் கிடக்கும் எப்போவும். ஒரு செல்லில் பேலன்ஸ் முடிஞ்சிருச்சு. ஒரு சிம்மில் ஒரு சிம்மு தான் நெட்டு இருந்துச்சு. அது என்னோடய ஹஸ்பண்டுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு வேணுமேன்னு யூடியூப் பக்கமே வரல. ஆனால் அது இப்போவுமே ஒரு சிம்மு தான் இருக்குது. என்ன பண்ணுறது? சரி எப்படியாச்சும் இன்னைக்கு போடலாம் அப்படின்னு போட்டேன்.
ம். என்னாச்சு லக்கி? உங்களோட சேனல் எப்படி போயிட்டுருக்கு? இங்கே மழை பெய்யுது, அங்கே மழை பெய்யுதா? ஆமாம், அங்கே மழை பெஞ்சிட்டே தான் இருக்குது. நேற்று நைட்ல இருந்தே மழை தான். லக்கி, அம்மாவை கேட்டேன்னு சொல்லு. கொஞ்ச நாள் தான், எல்லாம் சரியாகிடும், கவலைப்படாதீங்க. என்ன பண்ணுறது, நான் லைவ் போடக்கூடாது, வீடியோஸ் போடக்கூடாது யூடியூப்பில் அப்படிங்கிறதுக்காண்டி என் வீட்டுக்காரர் புதுசாக டிவி எடுத்தாச்சு. டிவி பார்த்துட்டு இருமா, செல் யூஸ் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி. ஆமாம், நேற்று தான் எல்லாமே வந்து மாட்டி செட் பண்ணி நேற்று தான் பார்த்தோம். புதுசாக என்னைக்கு வாங்கினோம்? ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை சத்யாவில் போய் டிவியும் டாடா ஸ்கையும் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தாச்சு. டிவி நேற்று வந்து மாட்டினாங்க. இன்றைக்கி முந்தானத்தை வந்து டிவி மாட்டினாங்க. நேற்று வந்து டாடா ஸ்கை மாட்டிட்டு போனாங்க டிஷ்யூ. அப்போது ஒரு நியூஸ், சிம் மொபைல் நெட் மட்டும் போதும் சொல்ல வேண்டியதானே? சிம் மொபைல் நெட்டு மட்டும் போதும் சொல்ல வேண்டியதானே? புரியலையே மகியண்ணா எனக்கு. எனக்கு செல்லு சிம்மு மொபைல் நெட் மட்டும் போதும்னு சொல்லணும்னு நினைங்களா? அவங்க எப்படி சொல்லிட்டாங்கன்னா, எனக்கு ஃபோனு, அவங்களுக்கு டிவி அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அதான் இன்னைக்கு வந்து ரெண்டு பேருமே டிவி தான் அதிகமாக யூஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறதுனால தான் இன்றைக்கி காலையில் லைவ் போட்டேன். ஒரு 50% நெட்டுக்கு போயிட்டுனாலும் மீதி 50% யூஸ் பண்ணுறதுக்கு இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி. பர்த்டே டேட்டு, என்னோடய பர்த்டே டேட்டா மார்ச் 20. அப்போ சூப்பர் தானே. அவங்களே டிவி பார்க்கட்டும், அவங்களே டிவி பார்க்கட்டும். ஆமாம், டிவியை காட்டுங்க. டிவி காட்டலாமான்னு தெரில லைவில். என்னால் காட்டுறேன், பயமாக தான் இருக்கு, காட்டுறேன். ஓகே.
புது டிவிக்கு வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். Thank you. இஎம்ஐல தான் எடுத்திருக்கேன். ஏன் அமைதி? எல்லாரும் அமைதியாக இருக்கீங்க, தூங்குறீங்களா? மகி பேர் வச்சா பங்குனி மாதம்தான் போல. இல்லை, பங்குனி இல்லை, எனக்கு மாசி. மாசி மாதம். ஐயோ, விழுந்துச்சு. டிவி எந்த சைஸ்? 32 இன்ச்சு. லக்கி, உங்களுக்கு இன்னைக்கு ஸ்கூல் இருக்கா? மார்ச் தானே சொன்னீங்க? ஆ, மார்ச் தான். ஆனால் எனக்கு கரெக்டாக எப்படி சொல்கிறது, என்னோடய சர்டிஃபிகேட்டில் டேட் ஆஃப் பர்த் வந்து 20 இருக்குது. ஆனால் எங்கள் அம்மா சொல்கிறது வந்து மாசி மாதம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதனால் எந்த டேட்டுன்னு எனக்கு கரெக்டாக ஃபிக்ஸடாக தெரியல. டிவி வாங்கியதற்கு வாழ்த்துக்கள். Thank you lucky. Lucky சேனலில் யார் பேசுகிறாங்கன்னே தெரியல, தெரியாமே பேசிகிட்ருக்கேன். எனக்கு மார்ச் 16. மார்ச் பங்குனியில் தானே வரும். ஆமாம் அண்ணா, பங்குனின்னா எப்படி சொல்கிறது, 15க்கு மேலே பங்குனி, 15க்கு உள்ள மாசி மாதம் அப்படி வரும். மாசி அதுக்கடுத்து பங்குனி தானே. தமிழ் டேட்டுக்கும் இங்கிலீஷ் டேட்டுக்கும் மாறும்ல மாதம். அம்மா புரியலையே. லக்கி சேனல்லேருந்து அவங்க அம்மா பேசுகிறீங்களா? ஓகே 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 அக்கா. உங்களுக்கு எதுவும் தெரிலன்னா கால் பண்ணி கேளுங்க, சொல்லித்தரேன். அதுக்காக தான் கால் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன், வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் ஓன் வாய்ஸ் வீடியோ போட்டிருந்தீங்க பார்த்தேன்ல ஷார்ட்ஸில். பேக்ரவுண்ட் சவுண்டு வந்து இல்லாமல் போடுங்க.
தண்ணி பிரச்சனை சரியாயிருச்சா? அதான் மழை பெஞ்சிட்டே இருக்கே, அது சரியே பண்ண மாட்றாங்கண்ணா எங்கள் ஊரில். இந்த மோட்ரு ரிப்பேர் ஆகி ஒரு மாதம் ஆக போகுது, இன்னுமே சரி பண்ண மாட்றாங்க. மோட்ரு காயில் போயிடுச்சுன்னாங்க. Okay okay, coil போயிடுச்சு. அப்புறம் நேற்று இப்போ ஆத்தண்ணி கொஞ்சம் கிளியராக வருது காலையும் சாயந்தரமும். அதனால் சாயந்தரம் டைமில் எல்லாத்துலேயும் அதை பிடிச்சி வச்சுருந்தா காணும். காலைல தண்ணி எடுக்க வேண்டாம். இன்னைக்கு ஃபேன் போடல, அதான் இரைச்சல் இல்லாமல் இருக்கு. ஆமாம், இன்னைக்கு ஃபேன் போடலை, மழை பெஞ்சிட்ருக்கா, அதான் ஃபேன் போடலை இன்னைக்கு. நீங்கள் யாராச்சும் வேலை தெரிஞ்ச ஆளை கூப்பிட்டு சரி பண்ண சொல்லுங்கள். இப்போ பஞ்சாயத்து போர்ட்டில் இருந்து தானே வந்து அவங்க சரி பண்ணணுமே. எங்களுக்கு மூலக்கருப்பட்டி பஞ்சாயத்துலேருந்து தான் வரணும். அது எங்கள் வீட்டிலன்னா நம்ம அதை யாரையாச்சும் வச்சு பார்க்கலாம். அது பஞ்சாயத்து போர்ட்டில் வந்து தான் பார்ப்பாங்க. அதை சொல்லிட்டாங்க, இன்ஃபார்ம்லாம் பண்ணிட்டாங்க, ஒருத்தவங்களும் வர மாட்றாங்க. அதான் பிரச்சனையாக இருக்குது. வந்தால் தான் பார்க்கலாம். யாருக்கும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப் வேணும்னா கீழே இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இப்போவும் மழை பெய்யுது. ஆமாம், பெஞ்சிட்டே இருக்கு. நான் தூறல் போட்டுக்கிட்டே இருக்கேன். அதோட தான் வியாபாரத்துக்கு போயிருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரில. சப்ஸ்கிரைப் ஏற மாட்டேக்கி, என்ன செய்ய? நீங்கள் ரெகுலராக அதே டைமுக்கு லைவ் போட்டுகிட்டே இருக்கணும் சிஸ்டர், அப்போ தான் போகுமே. நீங்கள் 4 நாள், இப்போ நானே 2-3 நாள் லைவ் போடலை, அதனால தான் எனக்கு வியூஸே இல்லை பாருங்கள். நீங்கள் டெய்லி போட்டால் மட்டும்தான் உங்களுக்கு சப்ஸ்கிரைபர் வருவாங்க. ஒர்க் ஃப்ரம் ஹோம் என்ன வேலை? என்ன வேலைன்னா, இப்போ நீங்கள் வந்து கடையில் ஜாமான் வாங்குறோம்ல, மளிகை ஜாமான்லாம், அதை வந்து அந்த ஆப்பில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது மூலிமா ஒரு இன்கம் வர்ற மாதிரி. இன்னும் டீட்டெயில் எதுவும் வேணும்னா நீங்கள் அந்த நம்பர் தான் காண்டாக்ட் பண்ணி பேசணும். சுரேஷ் ஹாய், குட் மார்னிங். எனக்கும் லைவ் போட்டதுக்கப்புறம் தான் சிஸ்டர் சப்ஸ்கிரைபரே வந்தாங்க. லக்கியோட அம்மா. Okay okay.
லைவ்ல லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நானே 2-3 நாளாக லைவ் 2 நாளாக போடலன்னு நினைக்கிறேன். சண்டே போட்டேன் கடைசியாக. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ஆயிடுச்சுல. இன்னைக்கு புதன்கிழமை. இன்னைக்கு தான் போட்டிருக்கேன் 2 நாள் கழிச்சு. நான் 3 நாள் கழிச்சு இப்போ தான் வரேன். ஆமாம், நீங்கள் 2 நாள் நான் போட்ட அன்னைக்கு நீங்கள் வரல. கடைசி நாள் நான் போடும்போது நீங்கள் வரல மகியண்ணா. நீங்கள் லீவு போட்டது எனக்கு தெரியலை. ஆமாம், எல்லாம் நெட்டு பிரச்சனையாக தான் இருக்குது. நெட்டு கூட கொஞ்சம் தரலாம்ல. ஜியோ சிம்முக்காரன் தரமாட்டிக்கிறான். அந்த 1.5 ஜிபி தான் தரான். கேப்ப சொல்ல முடியுமா? புரியலையே, புரியல சங்கர், காவியா. நீங்கள் 5G mobile வச்சுருக்கீங்களா? இல்லை, 4G mobile தான் மகி அண்ணா. நெட்டு தான் பத்தவே மாட்டேங்குது. கொஞ்சம் வியூஸ் போய் நெட்டு காலியாச்சுன்னா கூட மனசு சந்தோஷமாக இருக்கும். வியூஸும் போக மாட்டேங்குது. 2 நாள் லைவ் போடாததான் வியூஸ் போகவே இல்லை. கடைசி நாள் கூட ஒரு அரை மணி நேரம் போட்டிருந்தேன். அதுக்கு கூட 800 850 வியூஸ் கூட போயிருந்துச்சு. இப்போ பார்த்தா 250 கூட தாண்டி இருக்காது இன்னைக்கு கட் பண்ணா. மூணே பேர் தான் காட்டுது வியூஸ். என்னாச்சு என்னாச்சு? தூங்காதீங்க, எல்லாரும் எழுந்துறீங்க.
என்னாச்சு மகி அண்ணா, தூங்குறீங்களா? அமைதியாக இருக்கீங்க. குட்டி பாப்பாவையும் காணும். குட்டி பாப்பா தூங்குதா என்னன்னு தெரியல. குட்டி பாப்பா அஜித்தெல்லாம் காணும். வந்தால் நாலு பேரும் மொத்தமாக வருவாங்க, இல்லைன்னா ஒருத்தர் கூட வரமாட்டாங்க. எனக்கு கமெண்ட் வரலையா என்னமோ, எனக்கே டவுட்டாக இருக்குது. கமெண்ட் பண்ணுங்கப்பா. ரொம்ப நேரமாச்சு கமெண்ட் வந்தே. இல்லைன்னா திரும்பியும் லைவை கட் பண்ணிட்டு திரும்பியும் போகணும். எனக்கு தூக்கம் வந்துடும் ஒரே கமெண்ட் வரலன்னா. கமெண்ட் வரலையா என்னன்னு தெரியலையே. லைவ் கட் பண்ணிட்டு திரும்ப தான் போகணும். மகி அண்ணா இருக்கீங்களா? ஐஎம் லக்கி சேனலில் இருக்கீங்களா? சரி, நான் லைவ் கட் பண்ணிட்டு திரும்ப போகிறேன் மறுபடியும்.